என் டாமி டாமி தான்யா. என் டாமி அடிச்சுக்க எவனுமே இல்லை. செம்ம தோரணையா இருக்கான் டாமி.
என்ன மாமா,
என்னங்க மாப்பிள?
நேற்று உங்களை பார்த்தேனே
எங்க மாப்பிள பாத்தீங்க?
தெப்ப குளத்துல, நீங்களும் டாமியும் போயிட்டு இருந்தீங்க.
குளத்துலையா?
அம்மா.
ஆமாங்க மாப்பிள, வாக்கிங் போயிட்டு இருந்தோம்.
ஏ மாமா, என்ன உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ம். ஏ என்ன அப்படி கேட்டு போயிருக்க?
அவங்க நாயை வளர்க்குறவங்க ஃபுல்லா உச்சாக்கா காக்காக்கா பக்கத்துல விட்டு போய் இல்லை அடுத்த தெரு கூட்டு போய் கூட்டு வந்துருவாங்க.
ம். ஆ.
நீங்க 7 கிலோமீட்டர் தள்ளி கூட்டு போற.
டேய் மாப்பிள, என் டாமியை நாயின்னு சொன்னா எனக்கு பிடிக்காத உனக்கு தெரியும். நீ எப்படி என் டாமியை நாயின்னு சொல்லலாம்? என் டாமியை நாயின்னு மட்டும் சொல்லாத. நான் வந்து உச்சாவுக்கோ கக்காவுக்கோ என் டாமியை கூட்டிட்டு போகலடா. இன்னொரு வாங்கினா முடியாது. அது ஒரு பெரிய சம்பவம், உனக்கு சொன்னா புரியாது.
யோ மாமா, லூசா நீனு? நான் கூட டாமியை ஒரு தடவை நாய் சொன்னேன், நீ 4 தடவை சொல்லிட்ட.
ஆ. அது ஒரு பெரிய சம்பவம் மாப்பிள, அது உங்களுக்கு சொன்னா புரியாதியா
ஏ மாமா, அப்படி என்ன சம்பவம் அது?
மாப்பிள. நான் பக்கத்து ஏரியால இருக்க கிரவுண்டுல தான் வாக்கிங் போய்க்கிட்டு இருந்தேன். அப்ப என் கூட ஒரு 7-8 பேர் வாக்கிங் வருவாங்க. நான் ஒரு ரவுண்டை போட்ட உடனே ஆமா பத்தி உங்களுக்கு தெரியுங்க, வாய் அடக்க முடியாது. நேரா டீ கடைக்கு போவேன். டீ, பஜ்ஜி, வடை, அப்பம் ஏதாவது சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். என்ன அப்படியே குடிநடையா வீட்டுக்கு வந்துடுவேன். இதை வந்து இவங்க கூட வாக்கிங் வர்றவங்க எங்க வீட்டுல வந்து உன் மாப்பிள்ளன்னா எதுக்கு வந்து வாக்கிங் வராப்ல, வாக்கிங் வர்றதே வேஸ்ட், வர்றாரு டீயை சாப்பிட்றாரு, வடையை சாப்பிட்றாரு, போண்டா சாப்பிட்றாரு, பஜ்ஜியை சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டாங்க. வீட்டுல ஒரு 7:30 ஆயிடுச்சு.
ஏன் மாமா, அவங்க போட்டு கொடுக்கறதும் தப்பு இல்லைல்ல. இவ்வளவு திங்கிற, அப்புறம் எதுக்கு வாக்கிங் போற? அப்புறம் வீட்டுல சொல்ல மாட்டாங்களா?
மாப்பிள்ள உனக்கு ஒண்ணு தெரியுமா?
சொல்லுவா மாமா.
எனக்கு சுகர் கண்ட்ரோல்ல தான் மாப்பிள்ள இருக்கு.
ரைட்டு.
நான் டீ சாப்பிடும்போது அவங்களும் வந்து டீ சாப்பிடுவாங்க. நான் என்னென்ன சாப்பிடணும் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பூரா சுகர் கூட மாப்பிள்ள. அவங்க என்னமோ நல்லவங்க மாதிரி என் வீட்டுல போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க
ஏன் மாமா, அப்ப நீ வந்து அவங்க வீட்டுல போட்டு கொடுக்க வேண்டியதானே?
மாப்பிள்ள. அவங்க சிறு வந்து சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிறாங்க. அதான் பார்த்தேன், நம்ம அப்படி நடந்துக்க கூடாதுன்னா மாப்பிள்ள இவங்கன்னா செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி டாமியை கூப்பிட்டுக்கிட்டு டாமி நானும் நேரா தெப்பகுளத்துக்கு போவோம். தெப்பகுளத்துல போய் ஒரு ரவுண்டை போடுவோம். ரவுண்டை போட்டு முடிச்ச உடனே டீ கடைக்கு போய் எனக்கு பிடிச்ச மாதிரி டீ, வடை, பஜ்ஜி, போண்டா சாப்பிட்டேன்னா டாமிக்கு என்ன அப்படிங்கிறது மாமாவுக்கு தெரியும். டாமிக்குமே வந்து ஒரு பண்ணை வாங்கி கொடுப்பேன், பிஸ்கட் வாங்கி போடுவேன், ரஸ்க் வாங்கி கொடுப்பேன், எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பேன். அவனும் சாப்பிட்டு ஜாலியா இருக்கான். ரெண்டாவது ரவுண்டை முடிச்சுட்டு அப்படியே பொடி நிறைய வந்துடுவேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா மாப்பிள்ள, நான் எந்திக்கிறேனோ இல்லையோ, சாமி வந்து காலையிலேயே வேகமா எந்திரிச்சு என்னை உசு போட்டுருவா. என் டாமி வந்து எனக்கு பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்டு, பெரிய பார்ட்னர்.
ஐயோ மாமா, நீ செய்யறது மகா பாவம்யா.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
நீதான் திங்கிறது கலையிற, அந்த நாயை கூப்பிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் பாவம் இல்லையா?
மாப்பிள்ள, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ வந்து டாமிய நாயின்னு சொல்லக்கூடாது. நீ சும்மா சும்மா நாயின்னு சொல்லி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க. என் டாமிய நாயின்னு மட்டும் சொல்லாத. இன்னொரு நீ நாயின்னு சொன்னீங்க வச்சுக்கோ, எனக்கு கெட்ட கோவம் வரும். நீ முதல்ல கிளம்பியா?
ஐயோ மாமா.
ஏய் போடா மாப்பிள்ள, உன் முகத்துல முழிக்கவே விருப்பம் இல்லை எனக்கு.
ஏ லூசாயா நீனு? நான் கூட நம்ம டாமியை ஒரு தடவை தான் நாயின்னு சொன்னேன், நீ 4 தடவை சொல்லிட்ட நாய் நாயின்னு.
போடா மாப்பிள்ள.
உன்கிட்ட வந்து பேச வந்தேன் பாரு.
எனக்கு என் டாமிக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் பூரா அவங்களுக்கு தெரியும். டாமி வந்து நாய் இல்லடா, என் உசுறு, என் தம்பி, என் பார்ட்னர்ரா, வாக்கிங் பார்ட்னர்ரா.
ஆமாம், ஆனால் சுரேஷ் வந்து அந்த என் ஆஃபீஸில் இருந்தாப்புல. இப்போ ஆனந்த், செந்தில் இவங்கெல்லாம் வந்து ஒரு கான்செப்டை கொடுத்து ரிஹர்சல் பண்ணி வைங்க, சாயங்காலம் வந்து அதை பார்த்துக்குவோம்னு சொல்லிட்டு நான் சாப்பிட போயிடுவேன்.
லூசு பயலுக. நாய் நாயின்னு கூப்பிட்டு என்னையும் டென்ஷன் பண்றாங்க, என் கூட இருக்க டாமியும் டென்ஷன் பண்றாங்க.
இவங்க பண்ணும்போது போங்க, அவன் தான் ஒரு லூஸ் மாதிரி பண்ணாதான், நீங்களும் அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சே, டாமிக்கு தெரிஞ்சுச்சுன்னா எவ்வளவு கோவப்படும் தெரியுமா?